வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். விவசாயிகளுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சியான செய்தி. இவ்வருட ஆரம்பத்தில் நாட்டை வந்தடைந்த அதிகளவான சுற்றுலா பயணிகள். புத்தாக்க வேலை திட்டத்தின் ஊடாக உலக சந்தையில் இலங்கைக்கான பங்கை அடைய முடியும் ஜனாதிபதி. உலகின் தேவையை இந்தியா பூர்த்தி செய்யும் பிரதமர் நரேந்திர மோடி. இனி விரிவான செய்திகள். நெற்பயிர் செய்கை செய்யும் விவசாயிகளுக்கு நிதி மானியத்துடன் கூடுதலாக 25,000 மெட்ரிக் டன்னுக்கும் அதிகமான MOP உரத்தை இலவசமாக வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் விவசாயிகளுக்கு உர மானியங்களை வழங்கும் அரசாங்கத்தின் திட்டம் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் அளிக்கையிலே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு பெரும்போகத்தின் போது அரசாங்கம் ரூபாய் 25,000 உர மானியத்தையும் இலவச சிவப்பு தூள் உரத்தையும் வழங்குவதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். இதன்படி 2024 அக்டோபர் 1 முதல் 2025 பிப்ரவரி 1 வரையான காலப்பகுதியில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் உர மானியம் வழங்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் ரூபாய் 25,000 உர மானியம் இரண்டு கட்டங்களாக ரூபாய் 15,000 மற்றும் ரூபாய் 10,000 என தவணைகளாக வழங்கப்படும் என்றும் முதல் தவணை 15,000 ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் ஹரிணி சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை விவசாயிகளின் உர தேவையை பூர்த்தி செய்ய ஒரு பயனுள்ள அமைப்பை செயல்படுத்த அரசாங்கம் எல்லா முயற்சிகளையும் எடுத்து வருவதாகவும் பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளார். புத்தாக்க வேலை திட்டத்தினூடாக உலக சந்தையில் இலங்கைக்கான பங்கை அடைய முடியும் எனவும் புதிய மாதிரிகள் மூலம் புதிய சந்தை வாய்ப்புகள் உருவாகும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஆய்வு மற்றும் அபிவிருத்திக்கான வணிகமயமாக்கல் அணுகுமுறையை ஏற்படுத்துவதற்காக ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பத்துடன் இணைந்த ஆய்வு மற்றும் அபிவிருத்தி செயல்முறை நாட்டின் பொருளாதாரத்தை எழுச்சி பெற செய்த ஒட்டுமொத்த மனித மற்றும் சமூக வளர்ச்சிக்கும் பங்களிப்பு செய்யும். நாட்டின் புத்தாக்க திறன் கொண்டவர்கள் கிராமிய அளவில் உருவெடுத்தாலும் அவர்களின் யோசனைகள் மற்றும் ஆக்கங்களை உள்வாங்குவதற்கு அவர்களுக்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகள் குறைந்த அளவிலேயே காணப்படுகின்றன. இந்த மனித வளத்திற்கு சுதந்திரமாக சிந்திக்க தேவையான சூழலை உருவாக்குவதனூடாகவும் அவர்களின் புதிய யோசனைகளை சிறந்த பொறிமுறையின் ஊடாக பெறுவதன் மூலமும் இலங்கையை எதிர்காலத்தில் ஒரு புத்தாக்க மையமாக மாற்ற முடியும். இதுவரை வருடாந்த மொத்த தேசிய உற்பத்தியில் 12% குறைவான அளவை ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்திக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஏராளமாக இயற்கை வளங்கள் இருந்தாலும் அவற்றின் முறையான முகாமைத்துவம் மற்றும் பெறுமதியான ஆராய்ச்சி என்பவனை இன்னும் பொருளாதார பிரதிபலனுக்காக பயன்படுத்தவில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தின் முதல் 5 நாட்களில் மாத்திரம் 39,415 சுற்றுலா பயணிகள் நாட்டை வந்தடைந்ததாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி ரஷ்யா, இந்தியா, பிரித்தானியா, ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளில் இருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளனர். ரஷ்யாவிலிருந்து 6,481 பேரும், இந்தியாவிலிருந்து 6,183 பேரும், பிரித்தானியாவிலிருந்து 2,928 பேரும் நாட்டுக்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். 21ஆம் நூற்றாண்டில் இந்தியா நம்ப முடியாத வேகத்தில் முன்னேறி வருவதாக அந்த நாட்டு பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். திறன் நிறைந்தவர்களுக்கான உலகின் தேவையை இந்தியா பூர்த்தி செய்யும் என்றும் மோடி தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஓடிசாவில் நடைபெற்ற 18வது வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்கான மாநாட்டில் கலந்து கொண்டு நரேந்திர மோடி உரையாற்றினார். இன்னும் பல தசாப்தங்களுக்கு உலகின் இளமையான திறன் மிக்கவர்கள் உள்ள நாடாக இந்தியா திகழும் எனவும், திறமையானவர்களுக்கான உலகின் தேவையை இந்தியா பூர்த்தி செய்யும் எனவும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கான ஆற்றல் இந்தியாவிடம் உள்ளது எனவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.